ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நல்ல ஜெப வேளைக்கு அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலே அவர் இடைபடுகிற தேவன், கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் ஜெபிக்கிற வேளையிலே, விண்ணப்பம் செய்கிற வேளையிலே, வேண்டுதல் செய்கிற வேளையிலே நிச்சயமாய் அவர் உங்களுக்கு சமீபமாய் வந்து உங்களுடைய கூப்பிடுதலுக்கு நிச்சயமாக பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே நீர் சீக்கிரமாய் வாரும், என் குடும்பத்தை விசாரியும், என் பிள்ளைகளை விசாரியும், என்னுடைய பிள்ளைகளுடைய காரியங்களை, வீட்டு காரியங்களையும் நிர்வாகத்தினுடைய காரியங்களை விசாரியும் என்று சொல்லி, ஆண்டவரே நீர் வாரும் என்று சொல்லி அவரை நோக்கி நீங்கள் கூப்பிட்டால் அவர் உங்கள் பட்சத்திலே வந்து உங்கள் அருகாமையில் வந்து உங்களுடைய கூப்பிடுதலுக்கு உங்கள் ஜெபத்திற்கெல்லாம் பதில் கொடுக்கிற அன்புள்ள தேவனாகவே இருக்கிறார். நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். அவர் சமீபமான தேவனாயிருக்கிறபடியினால் நம் அருகே வந்து நமக்கு பதில் கொடுக்கிறவராயிருக்கிறார். ஜெபிப்போம். கிருபை நிறைந்த பரிசுத்தமான பரலோக பிதாவே, இந்த நல்ல கால வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அருமையான ஆண்டவரே, இது எந்த வேளையாக உங்கள் பிள்ளைகள் கேட்கிறதாக இருந்தாலும் அந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. கர்த்தர் எல்லாவற்றுக்கும் சமீபமாயிருக்கிறார் என்று எழுதப்பட்ட வேத வாக்கியத்தின்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு சமீபமாக வந்து கூட இருந்து துணை நின்று அவங்க காரியங்களுக்கு நீர் உதவி செய்யுங்கப்பா. காரியங்களை நினைத்து ஆண்டவரே உங்கள் பிள்ளைகள் கலக்கத்தோடும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே நீர் இருந்து அவர்களுடைய காரியங்களை வாய்க்க செய்யுங்கப்பா. கவலைகள் வருத்தங்கள் எல்லாம் முற்றிலுமாக நீங்கும்படியாக அவங்க வாழ்க்கையில் தேவன் ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே ஒரு அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா தகப்பனே, எங்களுக்கு யார் இருக்கா என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு பயப்படாதே, திகையாதே, கலங்காதே மகளே, நான் இருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் கடந்து வந்து ஆண்டவரே உங்கள் பிள்ளைகள் கூட இருந்து நடத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே அவங்க வேதனையெல்லாம் நீங்கட்டும் ஆண்டவரே, கவலைகளெல்லாம் நீங்கட்டும் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. எப்படியாவது உங்கள் பிள்ளைகளை நீர் காப்பாற்றும், விடுவியும் தப்புவியும் ஆண்டவரே. கைவிடாது இருக்கத்தக்கதாக அதிசயங்களை செய்யுங்கப்பா. கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் கூப்பிடுகிற பொழுது உங்கள் சமீபமாய் வந்து உங்களுக்கு சமீபமாயிருந்து உங்கள் காரியங்களெல்லாம் அவர் நடத்தத்தக்க உங்களுக்கு பலனையும் ஞானத்தையும் உதவியையும் நிச்சயமாய் செய்து உங்களை வழிநடத்துவார், உங்களை காப்பாற்றுவார், விடுவிப்பார், தப்புவிப்பார். God bless you.